இந்த சரித்திரம் முழுவதும் உங்களுக்கு தெரியும் என்று விவசாயிகள் ஒற்றுமையாக இருந்தால் பொதுமக்கள் ஒற்றுமையாக இருந்தால் வியாபாரிகள் ஒற்றுமையாக இருந்தால் ஊர்மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று சாதித்து அதோடு இந்த டங்ஸ்டன் விவாதத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் உண்மையான செய்தியை விவசாய இடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் மத்திய அரசாங்கம் திருப்திகள் அதாவது அரிய வகை கனிமங்கள் வெட்டியளிக்கின்ற அனுமதியை மத்திய அரசு அரசு அந்த மத்திய வேண்டும் என்ற அடிப்படையிலே நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டார் இதை இந்தியா முழுவதும் உள்ள சட்டத்தை கேக்கொண்ட அப்பொழுது நாடாளுமன்றத்திலே ஆளும் தரப்பில் இருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற எதிர்ப்பு தெரிவிக்க சட்டம் நிறைவேற்றப்பட்டுவிட்டது நிறைவேற்றப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசில் உள்ள நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவுகை அதாவது இந்த அறிவு கனிமங்களை வெட்டி இருக்கின்ற அந்த அனுமதியை மாநில அரசுக்கு தர வேண்டும் என்று மத்திய அரசு கழிவு என்கிறார்கள் இந்த அரிய வகை கனிமங்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று கடிதம் எழுதவில்லை மத்திய அரசு நிறைவேற்றப்பட்ட அந்த வெட்டி எடுக்கின்ற அனுமதி மத்திய அரசு மாநில அரசுக்கு வேண்டும் அதோடு அதற்கு மத்திய அரசு எந்தவித பதிலும் வழங்காத காரணத்தினால் மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றியுள்ள

மாசம் ஒன்பது மாத காலம் இந்த அரசு எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை அரசு வெளியிலே தெரிந்த பிறகு அந்த மேலூர் சுற்றியுள்ள கிராம மக்கள் தங்களுடைய இளம் பறி போய் விடுமே தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்க விடுமே என்று நீங்கள் எல்லாம் எழுந்து உணர்ச்சி பூர்வமாக விவசாயிகள் வியாபாரிகள் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையோடு கொந்தளிப்பதோடு அறவழியிலே உங்களுடைய போராட்டத்தை துவங்கிய காரணத்தினால் மாநில அரசு வேறு வழி இல்லாமல் மத்திய அரசுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் கல்வி ஆகவே இந்த உணர்வுபூர்வமான போராட்டத்திலே அனைத்தீங்க அண்ணா கழகம் பங்கு பெற்றது பெற்றார்கள் அதோடு இதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் உங்களுக்காக நான் அறிக்கை வெளியிட்டேன் பிறகு தனி தீர்மானத்தை முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்தார்கள் இந்த தனி தீர்மானத்திலே நான் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நான் உரையாற்றினேன் நான் ஒரு விவசாய நகரால் விவசாயி எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்ற உணர்வோடு அந்த கருத்தை நான் வெளிப்படுத்தினேன் முதலமைச்சர் வந்து சரியான பதில் கிடைக்கவில்லை ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு மாநில அரசு மத்திய அரசை கடிதம் தமிழகத்தில் அரிய வகை கனிமங்கள் வெட்டி எடுக்கக்கூடாது என்று நீங்கள் கடிதம் இரண்டாவது இந்த மேலூர் பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் அந்த டெண்டர் பதினொன்று மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி செய்ய வரை ஒன்பது மாத காலம் நீங்கள் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் முதலமைச்சர்கள் கடிதம் மத்திய அரசு கடிதம் எழுதியின் வாயிலாக எக்ஸ் வலைதளத்தில் தெரிவிக்கிறாங்க நாங்கள் டெண்டர் அறிவிச்சிருந்து டெண்டர் இறுதி செய்யவில்லை மாநில அரசுக்கு வந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை அதனால் இறுதி செய்வோம் என்று மத்திய அரசு வெளிப்படுத்திவிட்டது ஆக இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்படக்கூடிய திட்டம் என்று கருதி இருந்தால் டெண்டர் விட்ட உடனே ஒன்பது மாத காலத்தில் உங்களுடைய உணர்வுகளை மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையும் வந்திருக்காரு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒன்பது மாத காலம் காலத்தை தவிர்த்தினார் காலம் தாழ்த்தினார்கள் ஆனால் நீங்கள் கொதித்தெழுந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம அதோடு டெண்டர் விட்டது

முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த மேலூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதாரம் மூணு ஆறாவது மாதம் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விவசாயிகள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தெரிவிக்கிறேன் வழி இல்லாம உங்களுடைய அறவழி போராட்டம் இன்றை வெற்றி பெற்று அதன் வாயிலாகத்தான் மாநில மத்திய அரசு நானும் உங்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் கடுமையாக பேசினேன் இவர்களுக்கு சரியான கிடைக்காத என்னுடைய கேள்விக்கு முறையான பதில் முதலமைச்சருக்கு வராத காரணத்தினாலே நான் ஒரு வாக்கியத்தை சேர்த்தேன் என் உயிரை கொடுத்தாவது ஒரு தாய் பிறகுதான் முதலமைச்சர் இருக்கு என் பதவியே போனால் பரவாயில்ல

விவசாயிகளை பாதிக்கக்கூடிய நிலை தான் இருக்குது டெல்டா மாவட்டம் எடுத்துருக்கேன் ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் காலகட்டத்தில் இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தனம் தவணம் கொண்டு நான் முதலமைச்சராக இருந்து அந்த உங்களை விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று டெல்டா மாவட்டங்களில் இனி எந்த காலத்திலும் இன்றைக்கு எந்த ஒரு புதிய திட்டத்தையும் விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டம் வரக்கூடாது என்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தான் கொடுத்தேன் பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டபூர்வமாக விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற எந்த காலகட்டத்திலும் அமுக உங்களுக்கு குரல் உங்கள் பின்னே தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் நான் விவசாய விவசாயத்தை பற்றி தெரியாதவர்கள் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் நான் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை இது எல்லோருக்கினுடைய பங்கு இருக்குது நான் இல்லை என்று நான் சொல்ல ஆனா ஒரு அரசாங்கம் என்பது மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து எடுத்திருந்தா மக்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டாங்க எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு மனவேதனை மன உளைச்சல் தன்னுடைய பறி போய்விடும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாள் தூக்கம் இல்லாத விவசாயிகள் இருந்தார்களே தூக்கத்தை தொலைத்த அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் இதெல்லாம் உணர்வு பூர்வமா சொல்றேன் இதில் எந்தவித ஒரு கால் புழுச்சே கிடையாது அரசியல் எல்லாம் நான் வந்து கல அரசியல் கால் புழுச்சோன்னு பேசவே இல்லை ஏன் நீங்க இந்த முப்பது மாத காலம் டெண்டர் விட்டு சுரங்கட்ட டெண்டர் விட்டதில் இருந்து இறுதி செய்வது ஏன் அமைதியா இருக்கு அப்ப சட்டமன்றம் நடக்குது ஆறாவது மாசம் அப்போ தனி தீர்மானம் கொண்டு வந்து இந்த விவசாயிய எதிர்ப்பை மத்திய அரசு காட்டியிருக்கலாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என்னை சந்தித்து இந்த விவசாயிகளை பகிர்ந்து கொண்டேன் என்னை வந்து சந்தித்த அனைத்து விவசாயிகளும் மென்மேலும் உங்களுடைய வாழ்வு மணற வேண்டும் உங்களுடைய கஷ்ட நஷ்ட உடைய நாங்கள் எப்பொழுதும் அண்ணா தீமுகம் நடந்து விடும் அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் அண்ணா தீமுக எதுக்கும் என்று நான் தொடர்ந்து வழி தெரிகிறேன் அந்த வகையில் இந்த மேலும் திருப்போட்டாக்களை கிட்ட கிராம மக்கள் பாதிக்கிற பொழுது அண்ணா தீமுக உங்களுக்காக புறப்படுத்தது சட்டமன்றத்திலையும் குரல் கொடுத்தது உங்களோட அந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் ஒன்றாக இணைந்து குரல் கொடுத்தோம் அத்தனை பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு நாளே உங்கள் பகுதிகளை கவனத்தில் செலுத்தி அளவுக்கு அறவழியிலே போராட்டத்தை நினைத்து வெற்றுகின்ற அத்தனை விவசாய குடிமக்களுக்கும் நன்றி நன்றி நன்றி

अच्छा <laughs> अच्छा